Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. துர்காவும் தாராவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தாரா, உள்ளே போகிற ஆசையிலேருந்து வெளியில் வந்துட்ட போல இருக்கு. அதுதான் உன்கிட்டேருந்து ஆதாரத்தெல்லாம் நான் தான் வாங்கிட்டேனே, திருப்பியும் நான் ஏமாறுறதுக்கு நான் என்ன முட்டாளா? நிச்சயம் நான் உன்னை ஜெயிச்சிருவேன், அது கனவுல கூட நடக்காது. இதே மாதிரி தான் பழைய மாதிரி என்கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருந்தா. ஆனால் நீ மாரிங்கிற அவதாரத்தில் இங்கே வந்திருக்க. ஆனால் நிச்சயம் நான் உன்னை திருப்பியும் தோக்கடிச்சு உன்னை பத்திரமா அமுச்சு வைக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி தாரா பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கனவுல கூட நடக்காது. சரி, நடக்குது நடக்கலை, நான் தோக்குறேன் ஜெயிக்கிறேன், அதெல்லாம் எனக்கு விஷயமே இல்லை. நீ படுற கஷ்டத்தை பார்த்தா எனக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்குது, அதை விட ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னடி கஷ்டப்படுறேன் அப்படின்னு துர்கா கேட்கும்போது, நீ யாருங்கிற விஷயம் எனக்கு தெரியாமலாம் இல்லை. நீ ராஜா கிட்ட ராணி கிட்ட பேசின கதை, அது மட்டும் இல்லாமல் திருப்பி இங்கே வந்தது எல்லா விஷயமும் தெரியும். ராஜாவும் ராணியும் உன்கிட்ட என்ன சொன்னாங்க? நீ தான் மாறிங்கிற விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களா? அது ஒன்றும் போதாதா நீ கஷ்டப்படுறதுக்கு? சூர்யா கிட்ட நீ தான் மாறிங்கிற விஷயத்த சொன்னால் மட்டும்தான் உன்னால் சூர்யா மனசுலேயே இடம் பிடிக்க முடியும். மாரியா இந்த வீட்டுக்குள்ளே நீ எதுக்காக வந்தியோ உன்னால் எந்த விதமான பிரயோஜனமுமே இருக்காது. நிச்சயம் நீ இன்னொரு வாட்டி தோற்று தான் போவ. சூர்யாவையும் தேவி அம்மாவையும் காப்பாற்றணும்னு தான் நினச்சேன். நான் சொல்கிறத மட்டும்தான் சூர்யா கேட்பாப்புல. அந்த சூர்யாவாக இருக்கட்டும் இந்த சூர்யாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த மாயா பேச்சை தான் கேட்பாங்க. என்னை மீறி உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, காலம் ஒரு நாள் வரும், அன்னைக்கு நான் ஜெயிப்பேன், நீ தோக்க போகிற தாரா, நீ அதை கனவுல கூட மறந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதையும் தான் பார்க்கலாம். என்ன சிஸ்டர் திருப்பியும் வந்துட்டா, இனிமேட்டு என்ன பண்ணுறது? அவள் பக்கம் இனிமேட் போகக்கூடாது. புஷ்பா எங்கே இருக்காங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும். புஷ்பாவை திருப்பியும் இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும். அப்படி வந்தால் தான் இவளோட ஆட்டத்தை லைட்டாக அடக்க முடியும். சரி சிஸ்டர், நானும் விசாரித்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் தேடுறாங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரியல. திடீர்னு புஷ்பா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ தான் நாங்கள் உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், நீயே ஃபோன் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்போ தான் என் இடத்த வந்து தக்க வச்சிட்டாளே, அவள் தக்க வச்சுக்கிட்டான்னு நீ நினச்ச. ஆனால் சூர்யா மனசில் இன்னமும் உனக்கான இடம் இருக்குது, திருப்பியும் வா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பியும் சூர்யா மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு இப்போ முயற்சி பண்ணுவோம். முயற்சி பண்ணாமல் மட்டும் இருக்கவே கூடாது அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் எதுக்காக அந்த வீட்டுக்கு நம்ம போனோம்னு புஷ்பா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த வைரத்தை எடுக்க தான். அதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப நம்ம ஏன் அதை பயன்படுத்திக்க கூடாதுன்னு யோசிச்சுட்டு, சரி நான் வரேன், அதுக்கான விஷயத்தையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்பாடு பண்ணிவிட்டு என்னை கூப்பிடுங்க, இதுதான் கெட்டிக்காரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை சூர்யா, ஆஸ்னி, தாரா, எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, குட்டி தேவியிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து சக்கரம் பாண்டிக்கிட்ட பேச்ச ஆரம்பினோடனே, பாவம் புஷ்பா, புஷ்பா இப்போ எங்கே இருக்கான்னு தெரியவே இல்லை. சூர்யா கையால் தாலி வாங்க போகிறான்னு நினச்சி சந்தோஷமாக இருந்தா. ஆனால் கடைசியில் அவளுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியதுங்கிற மாதிரி வேதனையோடு பேசுகிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு குட்டி தேவி பேசுகிறப்ப கரெக்டாக வந்து பேசிடுது. பேசுகிறதுக்குள்ளேயே வந்து பேச ஆரம்பிச்சிருது. அது ஒன்றும் இல்லை, இப்போ சூர்யா மனசில் புஷ்பா தானே இருந்திருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, துர்கா இங்கே இருக்கா. மாறி இடத்த நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு குட்டி தேவி பேசிக்கிட்டு இருக்காங்க. மாறி இடத்த நிரப்ப வேண்டியது புஷ்பா கிடையாது. அங்கே வரணும்னு அவளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் துர்கா அம்மா கண்டிப்பாக அந்த இடத்த வந்து நிரப்புவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமக, எனக்கு பிடிச்ச அம்மானா அது துர்கா மட்டும்தான். இந்த இடத்த யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அதிரடியாக பேசுகிறப்ப, ஆஸ்னி இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா, நான் தான் எனக்கு எதுவும் புரியலை, நீ எதுவும் கேளுங்கிற மாதிரி குட்டி தேவி சொன்னோன்னே, அதானே புஷ்பா விஷயமே முடிஞ்சிருச்சு, எதுக்கு திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறீங்க, தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் விட்டுட்டு சித்தப்பு சாப்பிட்ற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சிஸ்டர் பேசும்போதே முட்டுக்கட்டை போடுறாங்க, அப்படி அப்படி புஷ்பாவை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர முடியும். சூர்யா நான் எதுக்கு சொன்னேன்னா, வேணாமா புஷ்பாவை பற்றி பேச வேணாம், இல்லாத பிரச்சனையை பேசி புதுசாக வந்து சண்டை வேணாம். ஆஸ்னிக்கு குட்டி தேவிக்கு யாருக்குமே இங்கே பிடிக்கல, அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றி எதுவும் பேச வேணாம்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா சங்கரபாண்டி புஷ்பாவை திருப்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லி நம்மெல்லாம் ஒரு திட்டம் போட்டால் இவங்க ஆரம்பத்திலேயே முட்டுக்கட்டை போடுறாங்க. சிஸ்டர் ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும் சிஸ்டர், புஷ்பாவை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சூர்யா வந்து பார்க்குற மாதிரி இருந்துட்டா கண்டிப்பாக சூர்யாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாதிரி ஆகிடும். நம்ம எதுக்கு சிஸ்டர் சுற்றி இவங்க எல்லாரோட மனசு சம்மதம்லாம் வாங்கி புஷ்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், சூர்யாவை மட்டும் ஈஸியாக ஏமாற்றி புஷ்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம்ல, இது ஒரு நல்ல ஐடியா, தெரிஞ்சோ தெரியாமலே ஐடியா கொடுத்துருக்க. இந்த விஷயத்த முதல்ல புஷ்பா கிட்ட பேசுங்க. சூர்யா கிட்ட தனியாக வரப்போ வந்து ஏதாவது சோகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் அவரோட நிலைமையை பார்த்துட்டு புஷ்பாவை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுவான். மாப்பிள்ளையோட மனசு அது மாதிரி.